வணக்கம். மகர ராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மகர ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பத்தாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தொழில்களையும் வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். அதாவது இந்த பன்னெண்டு ராசிகளில் வந்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். உழைப்புக்கு அப்புறம் தான் எல்லாமே அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. சனி பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் தான் வந்து தொழில்காரகன், கர்மகாரகன் வந்து சொல்லக்கூடியவர். ஒரு ஜாதகத்தில் வந்து சனி பகவான் நல்லா சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று பலமாக இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு நிலையான தொழிலில் வந்து இருப்பாங்க. தொழில் மூலிமா வந்து ஒரு கௌரவம், புகழ், அந்தஸ்து இதெல்லாமே வந்து அவங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அந்த கர்மகாரகன் அப்படிங்கிறதுனால அந்த கர்மாவுக்கு உண்டான அந்த தொழில், அந்த வருமானம் வந்து அவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சனி பகவான் மட்டும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் செவ்வாய் கூடவோ இல்லை கேது கூடயோ சேர்ந்து இல்லை சூரியனுடைய பார்வையோ வாங்கியிருந்தார் அப்படின்னா கடுமையான பிரச்சனைகள் வந்து வரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். தொழிலில் நிறைய சண்டை நடக்கிறது, வாக்குவாதம் நடக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து நிலையான தொழிலும் வந்து இருக்காது. தசாபுத்திகள் எங்காவது கெட்டு போய் நடந்துச்சு அப்படின்னா நிலையான தொழில்களும் வந்து இருக்காது. சனி பகவானை பார்த்து நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க. அப்படி பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அவர் தான் வந்து கர்மகாரகன் அப்படிங்கிறதுனால நம்ம கர்மா என்னமோ அதுக்குண்டான பலனை வந்து கொண்டாந்து கொடுக்கக்கூடியவர் தான் வந்து சனி பகவான். ஒம்பது கிரகங்கள்லேயே வந்து ஈஸ்வர பட்டம் பெற்றவர் வந்து சனி பகவான் தான். நாடி ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவரை ஜீவனக்காரகன் வந்து சொல்லுவாங்க. பொதுமக்களுக்கு அதிபதியும் வந்து சனி பகவான் தான். சனி பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னா தான் பொதுமக்களுடைய ஒரு ஆதரவு வந்து கிடைக்கும். சனி பகவான் எங்காவது பலம் இழந்து பாவகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று பலம் இழந்து இருந்தார் அப்படின்னா தான் அந்த உடம்புல ஊனம் வர்றது, நடக்க முடியாமல் கஷ்டப்படுறது, மூட்டில் வந்து அதான் மூட்டு கால் மூட்டில் வந்து பிரச்சனை வர்றது, வலி வர்றது, குதிங்கால் வலி வர்றது, உடம்புல இருக்கிற அந்த கழிவு பொருள் வந்து வெளியே போகாமல் சிரமப்படுறது, இது சனி பகவான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் அந்த மாதிரி வந்து நடக்கும். சனி பகவான் எங்காவது நல்லா இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு உடம்புல வந்து எந்த ஒரு கழிவு பொருளுமே வந்து தங்காது, நோய் நொடி இருக்காது, நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா நடப்பாங்க, உடம்புல இருக்கிற இயக்கங்கள் வந்து நல்ல முறையில் வந்து இயங்கும். சனி பகவான் வந்து எதுலேயுமே தாமதம், மந்தம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து சனி பகவானுக்கு உண்டு. சனி பகவானை யாராவது ஏதாவது ஒரு கிரகத்து கூட போய் சேர்ந்து நின்ட்டார் அப்படின்னா அந்த கிரகத்தை வந்து மந்தப்படுத்துவார். இப்போது ஏழாம் அதிபதி கூடயோ இல்லை சுக்கிரன் கூடயோ சேர்ந்து நின்னார் அப்படின்னா திருமணத்தை வந்து லேட் பண்ணுவார் அவங்க. சரி, இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாத கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இந்த ஏழரை சனிங்கிற அமைப்புலேருந்து ஏழரை சனிங்கிற அமைப்பில் மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இப்போ ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து கடைசி பகுதின்னு சொல்லக்கூடிய பாதச்சனி வந்து நடந்துட்டுருக்குது. கிட்டத்தட்ட வந்து கிளைமேக்ஸ் வந்துட்டாங்க. அதனால் இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சனி பகவான் வந்து விலகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு நல்லதை வந்து செஞ்சுட்டு தான் வந்து போவார். ஏன்னா இந்த ஏழரை சனிங்கிறத கடைசியாக ஏழரை வருஷம் உங்களை கஷ்டப்படுத்துறதுனால அந்த கடைசி டயத்தில் விலகும்போது ஏதாவது ஒரு நன்மைகளை வந்து செஞ்சு விட்டுட்டு தான் வந்து அவர் போவார். அதன் அடிப்படையில் மகர ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். இப்போ கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஐந்தாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சபலம் வந்து அடைஞ்சிருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். யோகாதிபதி வந்து பலம் பெற்று ராகுவோட இணைஞ்சிருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு கிரக நிலைகள் தான் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். மகர ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தான். உங்கள் ராசிக்கு வந்து எட்டுக்குடைய அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது மட்டும் கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. மற்றபடி பார்த்திங்கன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனால பாக்கியாதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. புதன் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். கல்வி படிக்கணுங்கிற அந்த ஆர்வத்தை கொடுக்கும். மாமன் மூலியமாவோ இல்லை நண்பர்கள் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் நடக்கிறது. கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், பத்திரம், டாக்குமெண்ட்ஸு இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். ஒன்பதாம் அதிபதியாக பாக்கியாதிபதியாக அவர் இருக்கிறதுனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் நடக்கிறது. வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஏதாவது ஒரு நன்மை நடக்கிறது. உயர்கல்வி சார்ந்த விஷயத்திலையும் வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. இந்த மாதிரி ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம். உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், எண்ண ஓட்டத்துக்கு வந்து காரகன். அவர் மேலே வந்து இந்த குருவுடைய ஒளி விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உடம்புல வந்து ஏதாவது தேவையில்லாத நோய் தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதெல்லாமே வந்து ரெடியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. உடல் ஆரோக்கிய விஷயம் சிறப்பாக இருக்கும், நோய் நொடி இருக்காது. அதுக்கப்புறம் வந்து முடிவு எடுக்கிறதுல வந்து இதுவா அதுவாங்கிற குழப்பமே இருக்காது. ஒரு சில பேர்த்துக்கு வந்து சிந்தனை ஒரே இடத்துல இருக்காது. ஆனால் குருவுடைய பார்வை விழுகும்போது அந்த சிந்தனை வந்து ஒரே இடத்துல இருக்கும். குருவுடைய ஒளிக்கு வந்து பிற உயிர்களை வந்து நேசிக்கிற தன்மை வந்து இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
தாயாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். அப்போ சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகும்போது தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயம் சிறப்பாகவே இருக்கும். மனசு வந்து தெளிவாக இருக்கும். அப்புறம் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி தான் சந்திரன். அப்போ ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகும்போது திருமணம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு அந்த திருமணம் வந்து கூடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு ஏழாம் அதிபதி வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு அதிபதி. அவருக்கு குருவுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதெல்லாமே ரெடியாகி நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு அவசர கிரகம், ஒரு ஸ்பீடு கிரகம். அவர் வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால எதையுமே கொஞ்சம் தடாபுடாலும் செஞ்சு ஏதாவது போய் தேவையில்லாத சிக்கலில் போய் மாட்டிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதை நினச்சி வருத்தப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து செவ்வாய் வந்து குறிப்பார். அப்படிங்கும்போது கொஞ்சம் பார்த்து எதுலேயுமே நிதானமாக போயிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் வந்து வராது. மூன்றாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதரவு சப்போர்ட் கிடைக்கிறது. அண்டை வீட்டார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட்டு ஆதாயம் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அதுவும் வந்து ஐந்தாம் அதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால ஐந்தாம் இட விஷயங்களும் வந்து நன்மையான பலன்களை வந்து கொடுக்கும். ஐந்தாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கிறது, மன மகிழ்ச்சியை வந்து குறிக்கிறது, காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கிறது, குல தெய்வத்துடைய அருளை வந்து குறிக்கிறது. ஆள் மனசு அப்படிங்கிறதும் ஐந்தாம் அதிபதி தான். அப்போ அவர் வந்து பலமாக இருக்கும்போது சுபகிரகங்கள் ரெண்டும் பரிவர்த்தனை ஆகிறதுனால ஐந்தாம் அதிபதி வந்து பலம் பெறும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. கட்டாயம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. பிப்ரவரி மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி புதன் வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதாவது மகரத்தில் இருக்கிற புதன் வந்து கும்பத்துக்கு வந்து பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பிப்ரவரி பதினாலாம் தேதி சூரியன் வந்து கும்பராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அவரும் வந்து மகரத்தில் தான் இருக்கிறார். அவர் வந்து கும்பத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி புதன் வந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். புதன் மட்டும் ரெண்டு டைம் வந்து பயிற்சி ஆகிறார் இந்த பிப்ரவரி மாதத்தில். மற்ற கிரகங்கள் வந்து எதுவுமே வந்து பயிற்சி ஆகலை. சூரியனும் புதனும் மட்டும்தான் பயிற்சி ஆகிறாங்க. அதில் புதன் வந்து ரெண்டு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பிப்ரவரி மாதத்தில் அதே பொசிஷனில் தான் இருக்குது.
மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்புறம் மகர ராசி நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு பார்க்கும்போது கருப்பு கலர் வந்து அதிர்ஷ்டமான கலராக வந்து வரும். அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் எண் வந்து அதிர்ஷ்டமான ஒரு எண்ணாக வந்து வரும். வழிபாடுன்னு பார்க்கும்போது காவல் தெய்வங்களை வந்து நீங்கள் அதிகமாக வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலனை வந்து அதிகமாக வந்து கொடுக்கும். அதாவது கருப்புராயர், முனீஸ்வரர், கால பைரவர், ஆஞ்சநேயர் இவங்களை எல்லாமே வந்து வழி வந்து தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பட்டு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் அடுத்த ராசியான கும்பராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.